Hi friends, welcome to our channel. நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டென்த் ஸ்டாண்டர்ட் சோசியல் புக்கில் இருக்கிற நைன்த் லெசன் மார்னிங் பார்த்துட்டு இருந்தோம். அதாவது தமிழ்நாட்டில் விடுதலை போராட்டங்கள் தான் பார்த்துட்டு இருந்தோம். அதில் நைன் பாயிண்ட் ஒன்று, நைன் பாயிண்ட் டூ இதை பார்த்தாச்சு. இப்போ நைன் பாயிண்ட் த்ரீலேருந்து நைன் பாயிண்ட் சிக்ஸ் வரைக்கும் பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்கன்னா பிராமணர் அல்லாதோர் இயக்கம், அப்புறம் காங்கிரஸுடைய சவால்கள், பிராமணர் அல்லாதோர் இயக்கம், அதன் மூலமாக காங்கிரஸ்க்கு ஏற்பட்ட சவால்கள், இதை பார்க்க போகிறோம். இது ஒரு டாப்பிக்கு. அப்புறம் ரெண்டாவதாக பார்க்க போகிறது வந்து ஒத்துழையாமை இயக்கம். சரியா? ஒத்துழையாமை இயக்கம் தமிழகத்தில் என்ன மாதிரியான தாக்கங்கள் ஏற்படுத்துது, போராட்டங்கள் எப்படி இருந்தது அப்படிங்கிறது. அடுத்து மூணாவதாக பார்க்க போகிறது வந்து சட்ட மறுப்பு இயக்கம், தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் சட்ட மறுப்பு இயக்கம் எப்படி நடைபெற்றது அப்படிங்கிறது. லாஸ்ட்டாக பார்க்க போகிறது வந்து தமிழகத்தில் வெள்ளையனே வெளியேறு இயக்கம், அது தொடர்பான கண்டென்ட் தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளார போயிடலாம். நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சரியா? நீங்கள் புக்கில் படிக்கிறதை விட இந்த மாதிரி வந்து ஓரலாக நீங்கள் இந்த ஆன் பண்ணி வச்சுட்டு கேட்டிங்கன்னா கூட உங்களுக்கு நல்ல யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். ஸோ என்னென்ன கண்டென்ட் இருக்குது அப்படின்னு காதால ஒரு டைம் ரெண்டு டைம் கேட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் புக்கை வச்சு படிக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அந்த வீடியோடைய ப்ளஸ் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு அப்புறம் தெரியும். இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். பிராமணர் அல்லாதோர் இயக்கம் ப்ளஸ் காங்கிரஸிற்கு சவால்கள் தான் பார்க்குறோம். அதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பார்க்குறது வந்து தென்னிந்திய நல உரிமை சங்கம் அப்படின்னு சொல்லிட்டு பிராமணர் அல்லாதவர்களுக்காக உருவாக்கப்பட்ட இயக்கம். சரியா? பிராமணர் அல்லாதோர் தங்கள் நலன்களை பாதுகாத்துக் கொள்வதற்காக தங்களை ஒரு அரசியல் அமைப்பாக அணிதிரட்டி கொண்டனர். சரியா? பிராமணர்கள் தான் மேக்சிமம் பார்த்தீங்கன்னா அரசியலில் இருந்தாங்க. கட்சிகளும் பிராமணர்கள் தான் அதிகமாக ஆதிக்கம் செலுத்திட்டு இருந்தாங்க. அரசு வேலைகள்லையும் பிராமணர்கள் தான் அதிகமாக இருந்தாங்க. அதனால பிராமணர் அல்லாதவர்கள் என்ன பண்ணாங்க அப்படின்னா தங்களோட நலன்களை பாதுகாத்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக தங்களை எல்லாம் ஒரு குழுவாய் சேர்த்து ஒரு அரசியல் அமைப்பாகவே அணியாக திரட்டிக்கிட்டாங்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சரியா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டில் சென்னை திராவிடர் கழகம் உருவாக்கப்பெற்றது. இந்த மெட்ராஸ் டிராவிடியன் அசோசியேஷன் அப்படின்னு சொல்லிட்டு சென்னை திராவிடர் கழகம் அப்படின்னு சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டில் உருவாக்கப்பட்டிருக்கும். இதன் செயலராக இருந்தவர் சி நடேசனார். சரியா? இவர் வந்து என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னா மிகவும் செயலூக்க வகையில் செயல்பட்டிருப்பார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு ஜூன் மாதத்தில் பிராமணர் அல்லாத மாணவர்களுக்கென்றே திராவிடர் சங்க தங்கும் விடுதியை நடேசனார் நிறுவியிருப்பார். இதில் ரெண்டு கேள்வி கிரியேட் ஆகும். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா சென்னை திராவிடர் கழகம் எப்போது தொடங்கப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டில். இதன் செயலாளராக இருந்தவர் யார்? செயலராக இருந்தவர் சி நடேசனார். இந்த சி நடேசனார் அவர்களால் உருவாக்கப்பட்டது தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு ஜூன் மாதத்தில் பிராமணர் இல்லாத மாணவர்களுக்குன்னு தனியாக திராவிடர் சங்க தங்கும் விடுதி. சரியா? இதில் வந்து பார்த்திங்கன்னா பிராமணர்கள் இல்லாத மாணவர்கள் மட்டும் தங்குறதுக்காக திராவிடர் சங்க தங்கும் விடுதி அப்படிங்கிற அமைப்பு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு ஜூன் மாதம் வந்து ஒரு விடுதி உருவாக்குறாங்க. அதே போல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு நவம்பர் இருபதாம் தேதி பி தியாகராஜர், அதாவது சர் பிட்டி தியாகராயர் அப்படின்னு சொல்லி பழைய புக்லலாம் இருக்கும், P Thyagarayar, doctor T M Nair மற்றும் சி நடேசனார். சரியா? இவங்க எல்லாரும் வந்து தலைமை வகிக்கிற மாதிரி இவங்க கூடவே ஒரு முப்பது பிராமணர் அல்லாதவர்கள் எல்லாம் சேர்ந்து சென்னை விக்டோரியா பொது அரங்கில் கூடுறாங்க. சரியா?
என்னைக்குன்னு பார்த்துக்கோங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு நவம்பர் இருபது. யார் யாருன்னு பாருங்கள், P Thyagarayar, doctor T M Nair, C Natesanar இவங்களுடைய தலைமையில் முப்பது பிராமணர் அல்லாதவர்கள் சென்னை விக்டோரியா பொதரங்களை கூடி பிராமணர் அல்லாதவர்களுடைய நலன்களை மேம்படுத்துறதுக்காக உருவாக்கியது தான் இந்த தென்னிந்திய நல உரிமை சங்கம். சரியா? இது இங்கிலீஷ்லையும் பார்த்து வச்சுக்கோங்க, ரொம்ப முக்கியம். சவுத் இந்தியன் லிபரல் ஃபெடரேஷன், அதாவது எஸ்ஐஎல்எஃப் அப்படின்னு சொல்லுவாங்க. சவுத் இந்தியன் லிபரல் ஃபெடரேஷன் அப்படிங்கிறதுடைய சுருக்கம் தான் அந்த எஸ்ஐஎல்எஃப் அப்படிங்கிறது. அதுதான் தென்னிந்திய நல உரிமை சங்கம் அப்படிங்கிற அமைப்பு. இதை உருவாக்கியவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா மூணு பேர். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா sir Pitti Thyagarayar, doctor T M Nair, doctor C Natesanar இவங்க எல்லாரும் சேர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு நவம்பர் இருபதாம் தேதி, சரியா, சென்னையில் இருக்கக்கூடிய விக்டோரியா பொதரங்கத்தில் கூடி இந்த அமைப்பை வந்து தொடங்குறாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இது ஒரு அமைப்பு, நீதி கட்சி அமைச்சரவைன்னு பாருங்களேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் நடத்தப்பட்ட தேர்தல்களை காங்கிரஸ் புறக்கணித்தது. சரியா? அப்போ வந்து ஒத்துழையாமை இயக்கம் காரணமாக அரசுடைய தேர்தல்களில் போட்டியிட மாட்டோம் அப்படிங்கிற கான்செப்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் அந்த தேர்தல்களை காங்கிரஸ் புறக்கணிச்சிருக்கோம். சட்டமன்றத்தில் மொத்தமாக இருந்த தொண்ணூத்தெட்டு இடங்களில் கிட்டத்தட்ட அறுபத்தி மூணு பிளேஸு. சரியா? ஓவராலாக சட்டமன்றத்தில் இருந்து தொண்ணூத்தெட்டு பிளேஸு, அந்த தொண்ணூத்தெட்டு பிளேசஸில் அறுபத்தி மூணு இடத்துல வெற்றி பெற்று நீதி கட்சி தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் ஆட்சி அமைச்சிருக்கும். அதான் கொடுத்துருக்காங்க பாருங்கள், வெற்றி பெற்றது நீதி கட்சி. நீதி கட்சியில் பார்த்தீங்கன்னா ஏ சுப்பராயலு அப்படிங்கிறவங்க தான். ஏ சுப்பராயலு முதலாவது முதலமைச்சராக வராங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் நடைபெற்ற தேர்தலுக்கு பின்னாடி நீதி கட்சியை சேர்ந்த பனகலரசர் அமைச்சரவை அமைக்கிறாங்க. சரியா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் ஃபர்ஸ்ட் எலெக்ஷன் நடக்குது. அந்த எலெக்ஷனில் தொண்ணூத்தெட்டு பிளேசஸில் அறுபத்தி மூணு பிளேசஸில் வந்து வெற்றி பெற்று நீதி கட்சி ஆட்சி அமைக்குது. அப்போ யார் முதலமைச்சர் ஆனாங்க அப்படின்னா ஏ சுப்பராயலு. அதுவே மறுபடியும் த்ரீ இயர்ஸ் கழிச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் தேர்தலுக்கு பின்னாடி யார் வந்து நீதி கட்சியில் அமைச்சரவையை அமைக்கிறாங்க, அதாவது யார் முதலமைச்சர் ஆகுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பனகலரசர் அவர்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா அரசின் அடக்குமுறை நடவடிக்கைகள், அதாவது இந்த ரவுலட் சட்டம்லாம் வந்து என்ன மாதிரியான மாற்றங்கள் இங்கே தமிழகத்தில் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா ஆங்கிலேயர்களோட அடக்குமுறை நடவடிக்கைகளில் ஒன்று தான் பார்த்தீங்கன்னா இந்த ரவுலட் சட்டம் அப்படிங்கிறது. ஆங்கில அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதில் கொடூரமான குழப்பவாத புரட்சி குற்ற சட்டத்தை இயற்றியது. சரியா? இந்த ரவுலட் சட்டத்துக்கு இன்னொரு பேர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா குழப்பவாத புரட்சி குற்ற சட்டம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சட்டத்தை பரிந்துரை செய்த குழுவோட தலைவர் பேர் தான் சர் சிட்னி ரவுலட். அவருடைய பேரின் காரணமாக தான் இதுக்கு என்னன்னு பேர் வந்தது அப்படின்னா ரவுலட் சட்டம் அப்படின்னு பேர் வந்தது. எனவே இந்த சட்டம் பரவலாக ரவுலட் சட்டம் என அறியப்படுகிறது. இந்த சட்டத்தின் கீழ் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ரவுலட் சட்டம் மூலமாக முறையான நீதித்துறை சார்ந்த விசாரணை எதுவுமே இருக்காது. சரியா? நீதிமன்றத்தில் எந்த விசாரணையும் இருக்காது. யாரை வேணும்னாலும் பயங்கரவாதி அப்படின்னு சொல்லி குற்றம் சுமத்தி கவர்மெண்ட் கொண்டு போய், அதாவது ஆங்கிலேய அரசு சிறையில் வந்து கொண்டு போய் அடைச்சிடுவாங்க. இதை கண்டு இந்தியர்கள்லாம் வந்து பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. மக்களின் கோபத்திற்கு குரல் கொடுத்த காந்தியடிகள், சரியா, மக்களுடைய கோபம் எப்படி இருக்குது இந்த சட்டத்தை எதிர்த்து அப்படிங்கிற வகையில் ஒட்டுமொத்தமாக குரல் கொடுத்தவர் பார்த்திங்கன்னா காந்தியடிகள். தென்னாப்பிரிக்காவில் எப்படி தான் வந்து சத்தியாகிரகத்தை பயன்படுத்தி அங்கே வந்து விடுதலை பெற வச்சாரோ அதே மாதிரி தான் தென்னாப்பிரிக்காவில் பயன்படுத்திய சத்தியாகிரகத்தை வழியில் இங்கேயும் போராட்டம் மேற்கொள்கிறாரு.
ரவுலட் சத்தியாகிரகம் பாருங்கள், அதை பேஸில் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது மார்ச் பதினெட்டில் மெரினா கடற்கரை, இது எல்லாமே வந்து தமிழகம் சார்ந்த நிகழ்வுகளாக இருக்கும். சரியா? ரவுலட் சத்தியாகிரகத்தின் போது தமிழகத்தில் நடைபெற்ற நிகழ்வுகள் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது மார்ச் பதினெட்டில் மெரினா கடற்கரையில் நடைபெற்ற கூட்டத்தில் காந்தியடிகள் உரையாற்றினார். ஸோ ரவுலட் சத்தியாகிரகத்தின் போது காந்தியடிகள் சென்னை மெரினா கடற்கரையில் எப்போது உரையாற்றினார் அப்படின்னு ஒரு கேள்வி கிரியேட் ஆச்சுன்னா ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது மார்ச் பதினெட்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது ஏப்ரல் ஆறில் பார்த்தீங்கன்னா கருப்பு சட்டம். இந்த ரவுலட் சட்டத்துக்கு இன்னொரு பேர் என்ன? குழப்பவாத புரட்சி குற்ற சட்டம். அதே போல் கருப்பு சட்டம் அப்படின்னு சொல்லி இந்தியர்கள் வந்து அதை சொல்லுவாங்க. கருப்பு சட்டத்தை எதிர்க்கும் நோக்கில் கடையடைப்பு வேலை நிறுத்தம் கூட நடத்தப்படுது. சரியா? இந்த கருப்பு சட்டத்தை எதிர்க்கும் விதமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது ஏப்ரல் ஆறாம் தேதி என்ன பண்ணுறாங்க? கடையெடுப்பும் செய்கிறாங்க, வேலை நிறுத்தத்திலையும் ஈடுபடுறாங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல பகுதிகளிலையும் எதிர்ப்பு ஆர்ப்பாட்டங்கள் வந்து நடைபெறுது. சென்னை நகரில் இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகளில் தொடங்கிய ஊர்வலங்கள் மெரினா கடற்கரையில் போய் ஜாயின் ஆகுது. சரியா? சென்னையில் இருந்த பல்வேறு ஊர்களிலிருந்தும் இடங்கள்லிருந்தும் கோர்வையாக மக்கள் வந்து அணிதிரண்டு எங்கே போய் சேர்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஊர்வலம் முழுவதும் மெரினா கடற்கரையில் ஒன்றிணைந்து ஒரு மிகப்பெரிய மக்கள் கூட்டமாக மாறுது. அந்த நாள் முழுவதும், அதாவது எந்த நாள்னு பார்த்து வச்சுக்கோங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது ஏப்ரல் ஆறாம் தேதி அந்த அன்னைக்கு முழுவதுமே உண்ணாவிரதங்களும் பிரார்த்தனைகளும் தான் மேற்கொள்ளப்படுது. சரியா? உண்ணாவிரதம், பிரார்த்தனை. அதே போல் சென்னை சத்தியாகிரக சபை அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒன்று உருவாக்கப்படும். சரியா? சென்னையில் சென்னையை சேர்ந்த மக்களால் சென்னை சத்தியாகிரக சபை என்ற அமைப்பு உருவ உருவாக்கப்படுகிறது. Rajaji, Kasturi Rangar, S Sathyamurthy, George Joseph ஆகியோர் கூட்டத்தில் உரை நிகழ்த்தினர். ஸோ இந்த மெரினா கடற்கரையில் போய் சேர்ந்த அது ஒரு மிகப்பெரிய கூட்டத்தில் சத்தியாகிரகத்தின் போது உரை நிகழ்த்தியவர்கள் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா ராஜாஜி, கஸ்தூரி ரங்கர், சத்தியமூர்த்தி, ஜார்ஜ் ஜோசப். அதே போல் தொழிலாளர்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு தனியாக நடத்தப்பட்ட கூட்டமும் ஒன்று நடந்திருக்கு. சரியா? இந்த கருப்பு சட்டத்தை எதிர்த்து தொழிலாளர்கள் மட்டும் ஸ்பெசிஃபையாக தனியாக ஒரு கூட்டம் நடத்தியிருக்காங்க. அந்த கூட்டத்தில் we Kalyanasundaram, Thiruvika அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, தமிழில் அறிஞர் திருவிகா அவர்கள் தான் we Kalyanasundaram, B P Wadia மற்றும் வஉசி ஆகியோர் உரையாற்றுறாங்க. ஸோ நார்மலான கூட்டங்களில் உரை நிகழ்த்திவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராஜாஜி, கஸ்தூரி ரங்கர், சத்தியமூர்த்தி, ஜார்ஜ் ஜோசப். இதுவே அந்த தொழிலாளர்களுக்கென்று தொடங்கப்பட்ட கூட்டங்களில் வா அவங்களுடைய சொற்பொழிவுகள் உரையாற்றினவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா we Kalyanasundaram, B P Wadia, VOC. இவங்க தொழிலாளர்களும் மாணவர்களும் பெண்களும் பெருவாரியான எண்ணிக்கையில் பங்கேற்றது இந்த இயக்கத்துடைய முக்கிய அம்சமாக பார்க்கப்படுது. சரியா? இதுக்கு முன்னாடி ஏதாவது ஒரு தரப்பு மக்களை வந்து கவர்ந்தெழுத்த போராட்டமானது இந்த ரவுலட் சட்டத்தின் போது யாரெல்லாம் இதில் கலந்துக்கிட்டாங்க அப்படின்னா தொழிலாளர்கள், மாணவர்கள், அது மட்டும் இல்லாமல் பெண்கள் கூட பெருவாரியான எண்ணிக்கையில் பங்கேற்றாங்க. இதுதான் இந்த இயக்கத்துடைய முக்கிய அம்சமாக இருந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது ரவுலட் சத்தியாகிரகத்துடைய முக்கிய அம்சமாக இருந்தது. அடுத்து பார்க்குறது வந்து கிலாஃபத் இயக்கம். இந்த கிலாஃபத் இயக்கத்தின் தாக்கங்கள் தமிழகத்தில் எப்படி இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜாலியன் வாலாபாக் படுகொலையை தொடர்ந்து அதற்கு காரணமான ஜெனரல் டயர் அனைத்து குற்றச்சாட்டுகளிலிருந்தும் விடுவிக்கப்பட்டதோடு அல்லாமல் அவருக்கு பரிசுகளும் வெகுமதியும் வழங்கப்ப வழங்கப்பட்டனன்னு கொடுத்துருக்காங்க. ஜாலியன் வாலாபாக் படுகொலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதுல நடந்திருக்கும். ஸோ இந்த ஜாலியன் வாலாபாக் படுகொலைக்கு காரணமாக இருந்தவர் பார்த்திங்கன்னா ஜெனரல் டயர் தான். ஆனால் ஆங்கிலேயர்கள் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா எல்லா குற்றங்களிலிருந்தும் ஜெனரல் டயர் அவர்களை விடுவிச்சு அவருக்கு பரிசுகள் வெகுமதிகள் எல்லாமே வழங்கியிருப்பாங்க. முதல் உலகப் போருக்கு பின்னர் துருக்கியோடைய கலீஃபா வந்து அவமரியாதை செய்யப்படுறாங்க. சரியா? முல முதல் உலகப் போரில் துருக்கி வந்து தோல்வி உற்றதுனால துருக்கியை சேர்ந்த கலீஃபா அவர்கள் வந்து அவமரியாதை செய்யப்பட்டதுடன் அவரது அனைத்து அதிகாரங்களுமே பறிக்கப்படுது. கலீஃபா அப்படிங்கிறது வந்து உலகம் ஃபுல்லாக இருக்கக்கூடிய முஸ்லீம்களுக்கான தலைவராக கருதப்படுவர் தான் அந்த துருக்கியோடைய ஹெட்டாக இருக்கிறவங்க. ஸோ அப்படி இருந்தவர் தான் பார்த்திங்கன்னா இந்த கலீஃபா அப்படிங்கிறவங்க. இவங்கள அவமரியாதை செய்கிறாங்க, அதோடு அவங்களுடைய அதிகாரங்களும் பறிக்கப்படுது. கலீஃபா பதவியை மீட்கணும் அப்படிங்கிறதுக்காக உருவாக்கப்பட்டது தான் இந்த கிலாஃபத் இயக்கம். சரியா? கலீஃபா பதவியை, அதாவது உலக அளவில் இருக்கக்கூடிய முஸ்லீம்களின் தலைவர் தான் கலீஃபா, அவங்களுடைய பதவியை திருப்பி மீட்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் கிலாஃபத் இயக்கம் தொடங்கப்படுது. பெரும்பாலும் தேசிய இயக்கத்திலிருந்து ஒதுங்கி இருந்த முஸ்லீம்கள் தற்போது பெரும் எண்ணிக்கையில் பங்கேற்க தொடங்கினர். இதுக்கு முன்னாடி வரைக்கும் முஸ்லீம்கள்லாம் பார்த்திங்கன்னா தேசிய இயக்கங்களில் வந்து தலையிட மாட்டாங்க, ஒதுங்கி தான் இருப்பாங்க. பட் இந்த கிலாஃபத் இயக்கம் தோற்றுவிச்சதுக்கு அப்புறமா தேசிய இயக்கத்தில் வந்து தங்களை ஈடுபடுத்திக்கிறாங்க. தமிழ்நாட்டில் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ஏப்ரல் பதினேழில் மௌலானா சௌகத் அலி தலைமையேற்ற ஒரு பொதுக்கூட்டத்தோட கிலாஃபத் நாள் கடைபிடிக்கப்படுகிறது. சரியா? தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ஏப்ரல் பதினேழில் மௌலானா சௌகத் அலி அவங்க வந்து தலைமையேற்று ஒரு பொதுக்கூட்டம் நடத்துகிறாங்க. அந்த பொதுக்கூட்டத்தில் கிலாஃபத் நாள் கடைபிடிக்கப்படுது. இதை போன்ற ஒரு மாநாடு ஈரோட்லேயும் நடந்திருக்கு. வாணியம்பாடி கிலாஃபத் எழுச்சி நடவடிக்கைகளுடைய முக்கிய மையமாக திகழ்ந்திருக்கு. இது ஒரு முக்கியமான கேள்வி. சரியா? கிலாஃபத் எழுச்சி நடவடிக்கைகளுக்கான முக்கிய மையமாக திகழ்ந்தது எது அப்படின்னு கொஷின் கேட்டிருக்காங்க. ஸோ ஆன்சர் பார்த்திங்கன்னா வாணியம்பாடி அப்படிங்கிறது தான். இந்த கிலாஃபத் தொடர்பான கூட்டம் மாநாடுகள்லாம் ஈரோட்லேயும் நடந்திருக்கு. அந்த சௌகத் அலி தலைமையேற்ற மாநாடு பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ஏப்ரல் பதினேழு அன்னைக்கு நடந்திருக்கு. ஸோ அடுத்ததாக வந்து தமிழகத்தில் ஒத்துழையாமை இயக்கம் எப்படியெல்லாம் இருந்தது அப்படின்னு பார்க்க போகிறோம். ஒத்துழையாமை இயக்கத்தப்ப தமிழ்நாடு ரொம்ப ரொம்பவே செயல் துடிப்போடு விளங்கியது அப்படின்னு சொல்லலாம். சரியா? மக்கள் வந்து அதிக அளவில் அதில் பங்கேற்று இருந்திருப்பாங்க. சி ராஜாஜி, ஈவே ராமசாமி, அதாவது பெரியார் தான் ஈவே ராமசாமி. சரியா? சி ராஜாஜியும் பெரியார் என்று அழைக்கப்பட்ட ஈவே ரா அவர்களும் தான் தலைமையேற்று வழி நடத்துகிறாங்க. இந்த ஒத்துழையாமை இயக்கத்தை தமிழகத்தில் வழி நடத்தினவங்க யார்? சி ராஜாஜி மற்றும் பெரியார் அவர்கள். அதே போல் முஸ்லீம் லீக்கோடைய சென்னை கிளையை நிறுவியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா யாக்கூப் ஹாசன். இது முக்கியமான கொஷின். முஸ்லீம் லீக்கோடைய சென்னை கிளையை துவங்கியவர் யார்? யாக்கூப் ஹாசன். இந்த யாக்கூப் ஹாசன் யாரோட சேர்ந்து நெருக்கமாக செயல்பட்டிருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒத்துழையாமை இயக்கத்தின் போது ராஜாஜி அவர்களோட நெருக்கமாக செயல்பட்டார். இதனால தான் தமிழ்நாட்டில் ஒத்துழையாமை இயக்கத்தின் போது எல்லாருமே இணைந்து செயல்பட்டாங்க. ஏன்னா இவர் வந்து முஸ்லீம் கட்சியை சேர்ந்தவர், அவர் வந்து காங்கிரஸை சேர்ந்தவர். ஸோ எல்லாருமே ஒற்றுமையோடு செயல்படுறதுக்கு இதுவும் ஒரு ரீசனாக இருந்தது. அடுத்து இந்த வரிகொடா இயக்கம், கள்ளுக்கடை மறியல் இயக்கம் இதெல்லாம் வந்து தமிழகத்தில் எப்படி இருந்தது அப்படின்னு பார்த்தோம்னா ஒத்துழையாமை இயக்கத்துடைய ஒரு பகுதி தான் பல்வேறு இடங்களில் விவசாயிகள் வரி கொடுக்க மறுக்கிறது. சரியா? ஒத்துழையாமை இயக்கத்துடைய ஒரு பகுதியாக தான் இது இருந்தது.
ஸோ இந்த மாதிரியான வரிகொடா இயக்கம் பார்த்திங்கன்னா தஞ்சாவூரில் நடந்திருக்கும். சரியா? தஞ்சாவூரில் வரிகொடா இயக்கம் ஒன்று நடைபெற்றதுன்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். தஞ்சாவூரில் வரிகொடா இயக்கம் ஒன்று நடைபெற்றது. சட்டமன்றங்கள், பள்ளிகள் மற்றும் நீதிமன்றங்கள் ஆகியவை புறக்கணிக்கப்பட்டன. சரியா? ச இந்த இயக்கத்தின் போது, ஒத்துழையாமை இயக்கத்தின் போது எதெல்லாம் புறக்க புறக்கணிக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சட்டமன்றம், பள்ளி, நீதிமன்றம். அதே போல் அந்நிய பொருட்கள் வந்து கட்டாயமாக புறக்கணிச்சிட்டாங்க. பல பகுதிகளில் தொழிலாளர்களுடைய வேலை நிறுத்தங்கள் அதிக எண்ணிக்கையில் நடைபெற்றது. ஸோ அரசுடைய தொழிற்சாலைகளுக்கு போய் வேலை செய்ய மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு தொழிலாளர்களுடைய வேலை நிறுத்தமும் அதிகமாக நடைபெற்றது. பல தேசிய தலைவர்களால் வழிநடத்தப்பட்ட தொழில் வேலை நிறுத்தங்கள் இருந்தது. தமிழ்நாட்டில் நடைபெற்ற ஒத்துழையாமை இயக்கத்துடைய முக்கிய அம்சமாக திகழ்ந்தது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கள்ளுக்கடைகளுக்கு எதிரான போராட்டங்கள் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று நவம்பரில் சட்டமறுப்பு இயக்கம் தொடங்குறது அப்படின்னு சொல்லி முடிவு செய்யப்படுது. ராஜாஜி, சுப்பிரமணிய சாஸ்திரி, ஈவேரா ஆகியோர் கைது செய்யப்பட்டனர். சரியா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று நவம்பரில் சட்டமறுப்பு இயக்கம் தொடங்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு செஞ்ச உடனே ராஜாஜி, சுப்பிரமணிய சாஸ்திரி, ஈவேரா இவங்க எல்லாருமே வந்து கைது செய்யப்படுறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜனவரி பதிமூணுல வேல்ஸ் இளவரசருடைய வருகை புறக்கணிக்கப்படுகிறது. தமிழகத்திற்கு வேல்ஸ் இளவரசர் எப்போது வந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு ஜனவரி பதிமூணாம் நாள் வேல்ஸ் இளவரசருடைய வருகையை புறக்கணிக்கிறாங்க. காவல்துறையின் அடக்குமுறையில் இருவர் கொல்லப்பட்டனர். சரியா? காவல்துறையின் அடக்குமுறையின் காரணமாக எத்தனை பேர் கொல்லப்பட்டனர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருவர் கொல்லப்பட்டனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இரண்டில் சௌரி சௌரா நிகழ்விலையும் கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு காவலர்கள் கொல்லப்பட்டதை தொடர்ந்து ஒத்துழையாமை இயக்கம் வந்து விலக்கி கொள்ளப்படுது. சரியா? அப்போ தமிழகத்திலையும் ஒத்துழையாமை இயக்கம் வந்து நிறுத்தி வைக்கப்படுகிறது. அடுத்து சுயராஜ்ய கட்சியினர், நீதி கட்சியினரிடையே எப்படி வந்து போட்டி உருவாகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒத்துழையாமை இயக்கம் விலக்கி கொள்ளப்பட்டதா, அதை தொடர்ந்து காங்கிரஸ் என்ன பண்ணுது அப்படின்னா ரெண்டா பிரியுது. எப்படி? மாற்றத்தை விரும்பாதோர், அதாவது காந்தியை பின்பற்றவங்க எல்லாருமே மாற்றத்தை விரும்பாதோர், ஏன்னா அஹிம்சை வழியே போதும் அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க. மாற்றத்தை விரும்புவோர் அப்படின்னு சொல்லிட்டு பிரிக்கிறாங்க. சரியா? மாற்றத்தை விரும்பாதோர் என்ன பண்ணுவாங்க? சட்டமன்ற புறக்கணிப்பு, அதாவது சட்டமன்றம் ஒத்துழையாமை இயக்கத்தின் காரணமாக சட்டமன்றத்தெல்லாம் புறக்கணிச்சாங்களே, இதுதான் காந்தியோட வழி. ஸோ அவங்க வந்து அதையே வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. சட்டமன்ற புறக்கணிப்பையே தொடர விரும்பினாங்க. ஆனால் மாற்றத்தை விரும்பியோர் என்ன பண்ணாங்கன்னா தேர்தலில் போட்டிட்டு சட்டமன்றத்துக்குள்ளார போயிட்டு அங்கே ஆங்கிலேயர்களுக்கு ஆப்போசிட்டாக வந்து நடந்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ராஜாஜியோட காந்திஜியை தீவிரமாக பின்பற்றும் வேறு சிலரும். சரியா? ராஜாஜி வந்து பார்த்திங்கன்னா யாரை பின்பற்றினார் அப்படின்னா காந்திஜியை தான் பின்பற்றினாங்க. இவர் கூடவே சேர்ந்து இன்னும் கொஞ்சம் பேரும் காந்தியை தீவிரமாக பின்பற்றிருப்பாங்க. அதனால் இவங்கெல்லாம் வந்து சட்டமன்றத்துக்கு போகிறதை எதிர்க்கிறாங்க. ஆனால் யாரெல்லாம் சட்டமன்றத்துக்கு போகலாம்னு நினைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கஸ்தூரி ரங்கர், எம்ஏ அன்சாரி ஆகியோருடன் சேர்ந்து கொண்டு, சரியா, கஸ்தூரி ரங்கர், எம்ஏ அன்சாரி இவங்க மாதிரியான ஆட்களோட சேர்ந்துக்கிட்டு ராஜாஜி சட்டமன்றத்தை புறக்கணிப்பது எனும் கருத்தை முன்வைக்கிறாங்க. ஆனால் இந்த கருத்துக்கு எதிர்ப்பு காங்கிரஸ்குள்ளாரையே வருது. யார் யாருன்னு பாருங்களேன். சித்ரஞ்சன் தாஸ், மோதிலால் நேரு இவங்கெல்லாம் சுயராஜ்ய கட்சி உருவாக்கப்படுவதற்கு இட்டு சென்றது. தமிழ்நாட்டில் எஸ் சீனிவாசனாரும் எஸ் சத்தியமூர்த்தியும் சுயராஜ்ய கட்சியினருக்கு தான் தலைமையேற்றாங்க. சரியா? எஸ் சீனிவாசனார், எஸ் சத்தியமூர்த்தி இவர்கள் வந்து சுயராஜ்ய கட்சி, தமிழகத்தில் இருந்த சுயராஜ்ய கட்சியினருக்கு தலைமையேற்றவர்கள் எஸ் சீனிவாசனார், எஸ் சத்தியமூர்த்தி. அடுத்து சுப்பராயன் அமைச்சரவை அமைக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஆறில் நடைபெற்ற சென்னை மாகாண தேர்தலில் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்களில் சுயராஜ்ய கட்சியினர் வந்து பெரும்பான்மை இடங்களில் வெற்றி பெறுறாங்க. சரியா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது, இருபத்தி மூணு, அடுத்தது இருபத்தி ஆறில் எலெக்ஷன் நடக்குது. இந்த இருபத்தி ஆறு எலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா மாகாண தேர்தலில் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்களில் வந்து மேக்சிமம் யார் இருக்காங்க அப்படின்னா சுயராஜ்ய கட்சியினர் இருக்காங்க. பெரும்பான்மை இடங்களில் வெற்றி பெற்ற இருந்த போதிலும் காங்கிரசுடைய கொள்கைகளுக்கு இணங்க ஆட்சி பொறுப்பை ஏற்க மறுத்து மாறாக அவர்கள் சுயேட்சை வேட்பாளரான பி சுப்ராயலுக்கு தான் அமைச்சரவை அமைக்கிறதுக்கு உதவுறாங்க. என்னதான் வந்து சுயராஜ்ய கட்சி வெற்றி பெற்றிருந்தாலும் காங்கிரசுடைய கொள்கைகளுக்கு இணங்கி, சரியா, ஆட்சி பொறுப்பை ஏற்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி நாங்கள் சட்டமன்றத்தில் உறுப்பினராக இருப்போமே தவிர ஆட்சி பொறுப்பை ஏற்க மாட்டோம்னு சொல்லி சுயேட்சை வேட்பாளரான என்ன பி சுப்பராயன் அப்படிங்கிறவருக்கு அமைச்சரவை அமைக்கிறதுக்கு, அதாவது முதலமைச்சராக இருக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் எகெயின் தேர்தல் நடக்குது. அந்த தேர்தலில் சுயராஜ்ய கட்சியினர் போட்டியிடாததுனால மறுபடியும் நீதி கட்சி பார்த்திங்கன்னா எளிதாக வெற்றி பெற்றது. அந்த கட்சி தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு வரைக்கும் ஆட்சியில் இருந்தது. சரியா? சைமன் குழுவை புறக்கணிக்கிறதுன்னு பார்க்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு சட்டத்தின் செயல்பாடுகளை பரிசீலனை செய்து சீர்திருத்தங்களை பரிந்துரை செய்ய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் இந்திய சட்டப்பூர்வ ஆணையம் ஒன்று சர்ஜான் சைமன் தலைமையில் அமைக்கப்படுது. அதுதான் அந்த சைமன் குழு. சரியா? எதற்காக இந்த சைமன் குழு அமைக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு சட்டத்துடைய செயல்பாடுகளை பரிசீலனை செய்து சீர்திருத்தங்கள் என்னெல்லாம் கொண்டு வரலாம் அப்படின்னு பரிந்துரை செய்யறதுக்காக தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் சட்டப்பூர்வ ஆணையம் கொண்டு வராங்க. அது யாருடைய தலைமையில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சர்ஜான் சைமன் அவங்களுடைய தலைமையில் கொண்டு வரப்படுது. அதனால தான் இதுக்கு சைமன் கமிஷன் பேர் வைக்கிறாங்க. ஆனால் அதில் பார்த்தீங்கன்னா ஏழு உறுப்பினர்கள் இருப்பாங்க. இருந்த ஏழு உறுப்பினர்களுமே ஆங்கிலேயர்களை தான் இருப்பாங்க. அதில் வந்து ஒரு இந்திய உறுப்பினர்கள் கூட இல்லாமல் இருந்திருப்பாங்க. அதனால தான் வெள்ளையர்களை மட்டுமே கொண்டிருந்த இந்த குழுவில் ஒரு இந்தியர் கூட இடம் பெறாதது இந்தியர்களுக்கு மிக பெரும் மனச்சோர்வை ஏற்படுத்துது.
எங்கடா
ஆகையால தான் காங்கிரஸ் என்ன பண்ணுது அப்படின்னா இந்த சைமன் குழுவை புறக்கணிக்குது. சென்னையில் எஸ் சத்தியமூர்த்தி தலைமையில் சைமன் குழு எதிர்ப்பு பிரச்சார குழு ஒன்று உருவாக்கப்பட்டது. இதுவும் முக்கியமான கேள்வி, ஆல்ரெடி கேட்டிருக்கிறது. சைமன் குழு எதிர்ப்பின் போது சென்னை மாகாணத்தில் சைமன் குழுவிற்கு யார் வந்து தலைமையேற்றார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. எஸ் சத்தியமூர்த்தி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது பிப்ரவரி பதினெட்டு சைமன் குழு சென்னைக்கு வந்தபோது குழுவுக்கு எதிராக கருப்பு கொடி காட்டப்பட்டது. இதில் என்ன கேள்வி கேட்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னைக்கு சைமன் குழு எப்போது வந்தது? இந்தியா வந்தது ஒரு டேட் இருக்கும், தமிழகம் வந்தது ஒரு டேட் இருக்கும். ஸோ தமிழகத்தில் சென்னைக்கு சைமன் குழு வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது பிப்ரவரி பதினெட்டு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது பிப்ரவரி பதினெட்டு டேட் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பார்க்குறது வந்து சட்ட மறுப்பு இயக்கம். இந்த சட்ட மறுப்பு இயக்கத்தில் என்னென்னலாம் தமிழகத்தில் முன்னெடுப்புகள் இருந்தது அப்படின்னா பூர்ண சுயராஜ்யத்தை நோக்கி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கான்செப்டில் கொடுத்துருப்பாங்க பாருங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் இந்திய தேசிய காங்கிரஸின் சென்னை மாநாடு முழுமையான சுதந்திரமே தனது இலக்கு என அறிவித்தது. ஸோ இங்கே நம்ம பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி அஞ்சில் ஐஎன்சி மாநாடு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பம்பாயில் கூடியிருக்கும், எண்பத்தி ஆறில் கல்கத்தாவில், எண்பத்தி ஏழில் சென்னையில் கூடியிருக்கோம். மறுபடியும் பாருங்களேன், இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுலையும் இந்திய தேசிய காங்கிரஸுடைய சென்னை மாநாடு தான் முழுமையாக என்ன பண்ணியிருக்குன்னா முழுமையான சுதந்திரம் தான் இலக்கு அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. அதே போல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் லாகூரில் ஐஎன்சி மாநாடு நடந்திருக்கும். அதுலேயும் பூரண சுயராஜ்யம். சரியா, இங்கே முழுமையான சுதந்திரம், இங்கே பூரண சுயராஜ்யம் அப்படிங்கிறது இலக்கு அப்படிங்கிற தீர்மானம் நிறைவேற்றப்படுது. அந்த இலக்கு அறிவிக்கப்பட்டது சென்னை ஐஎன்சி மாநாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில். முழு சுதந்திரம் அப்படிங்கிறது இலக்காக தீர்மானம் கொண்டு வரப்பட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது லாகூர் காங்கிரஸில். மேலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஜனவரி இருபத்தி ஆறில் ராவி நதியில் சுதந்திரத்தை அறிவிக்கும் விதமாக ஜவஹர்லால் நேரு தேசிய கொடியை ஏற்றினார். இந்த கொஷின் கேட்பாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஜனவரி இருபத்தி ஆறு அன்று ராவி நதிக்கரையில் தேசிய கொடியை ஏற்றியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜவஹர்லால் நேரு அவர்கள். அடுத்து பார்க்குறது வந்து வேதாரண்ய உப்பு சத்தியாகிரகம். ஸோ உப்பு சத்தியாகிரகம் குஜராத் சபர்மதி ஆசிரமத்திலிருந்து தண்டியை நோக்கி செயல்படுத்தும் போது இப்போ வேதாரண்யத்தில் அதே மாதிரியான ஒரு உப்பு சத்தியாகிரகம் வந்து இருந்திருக்கும். காந்தியடிகள் முன்வைத்த கோரிக்கைகளை வைஸ்ராய் ஏற்றுக்கொள்ளாததை தொடர்ந்து அவர் சட்ட மறுப்பு இயக்கத்தை தொடங்கினார். சரியா, காந்தியடிகள் வந்து பல்வேறு கோரிக்கைகள் வச்சாங்க இல்லையா, அதை வைஸ்ராய் ஏற்றுக்காததுனால சட்ட மறுப்பு இயக்கத்தை மறுபடியும் தொடங்குறாரு. ராஜாஜி உப்பு சத்தியாகிரகம் ஒன்றை ஏற்பாடு செய்துக்கிட்டு என்ன பண்ணுவார், தலைமையேற்று வேதாரண்யம் நோக்கி ஆயிரம் தொண்டர்களோட அணிவகுத்து போகுவாங்க. சரியா, ஆயிரம் தொண்டர்கள் முன் வந்திருப்பாங்க, அதில் நூறு தொண்டர்கள் மட்டும் போதும் அப்படின்னு அணிவகுப்பை தொடர ஆரம்பிக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஏப்ரல் பதிமூணில் திருச்சிராப்பள்ளியிலிருந்து தொடங்கி ஏப்ரல் இருபத்தி எட்டில் தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருந்த வேதாரண்யத்தை சென்றடைகிறது. இந்த அணிவகுப்புக்கு என்றே கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகிறது, சத்தியத்தை நித்தியத்தை நம்பி யாரும் சேருவீர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிறப்பான பாடலை நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார் அவர்கள் வந்து பாடியிருப்பாங்க. காவல்துறையுடைய கொடூரமான நடவடிக்கைகளை பொறுத்த வரைக்கும் அணிவகுப்பு அணிவகுத்து சென்ற சத்தியாகிரகிகளுக்கு பயணித்த பாதை எங்கும் எழுச்சிமிக்க ஒரு வரவேற்பு கிடைச்சது. வேதாரண்யம் சென்றடைந்த பின்னர் ராஜாஜியோடைய தலைமையில் பனிரெண்டு தொண்டர்கள் உப்பு சட்டத்தை மீறி உப்பு அள்ளுறாங்க. சரியா, வேதாரண்யம் போய் ராஜாஜி தலைமையில் பன்னெண்டு தொண்டர்கள் சேர்ந்து உப்பு சட்டத்தை மீறி உப்பை எடுக்கிறாங்க. உப்பு சட்டத்தை மீறியதற்காகவே ராஜாஜி வந்து கைது செய்யப்படுறாங்க. டி எஸ் எஸ் ராஜன், திருமதி ருக்மணி லட்சுமிபதி, சர்தார் வேதரத்தினம், சி சாமிநாதர் மற்றும் கே சந்தானம் இவங்க எல்லாருமே இதில் வந்து அவங்க கூட துணையாக இருந்திருப்பாங்க. யார் யாருன்னு பாருங்கள். T S S Rajan, Rukmani Lakshmipathi, Sardar Vedaratnam Pillai, C Saminathar மற்றும் கே சந்தானம் அப்படிங்கிறவங்க எல்லாருமே இந்த உப்பு சத்தியாகிரகம், வேதாரண்யம் உப்பு சத்தியாகிரகத்தில் பங்கேற்ற சில முக்கியமான தலைவர்கள். தமிழக மாவட்டங்களில் இந்த மாதிரியான போராட்டங்கள் பரவலாக இருந்திருக்கு. டி பிரகாசம், கே நாகேஸ்வர ராவ் ஆகியோர் தலைமையில் சத்தியாகிரகிகள் சென்னைக்கு அருகே உதயவனம் அப்படிங்கிற இடத்துல முகாம் அமைச்சு காவல்துறையால் கைது செய்யப்படுறாங்க. சரியா, இந்த உப்பு சத்தியாகிரகத்தின் போது சென்னை அருகே இருக்கக்கூடிய உதயவனம் அப்படிங்கிற பிளேஸில் முகாம் அமைச்சவங்க யார்? டி பிரகாசம், கே நாகேஸ்வர ராவ் அப்படிங்கிறவங்க. ஆனால் அவர்கள்லாம் காவல்துறையால் கைது செய்யப்படுறாங்க. இந்த நிகழ்வு சென்னையில் கடையடைப்பு நடைபெறுவதற்கு வழிகோலுகிறது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஏப்ரல் இருபத்தி ஏழில் திருவல்லிக்கேணியில் காவல்துறையோட மோதலும் ஏற்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஏப்ரல் இருபத்தி ஏழில் அந்த நடந்த மோதலில் கிட்டத்தட்ட மூன்று மணி நேரம் நடைபெற்ற மோதலில் பார்த்தீங்கன்னா மூன்று நபர்கள் உயிரிழக்கிறாங்க. சரியா? ராமேஸ்வரத்துலேயும் உப்பு சத்தியாகிரகம் மேற்கொள்றதுக்கு முயற்சிகள் வந்து தொண்டர்களால் எடுக்கப்படுது. ஆனால் காவல்துறையினரால் அவங்க வந்து கைது செய்யப்படுறாங்க. மாகாணம் முழுவதும் நூற்பாலை தொழிலாளர்கள் வேலை நிறுத்தம் செய்கிறாங்க. சரியா? சென்னை மாகாணம் முழுவதுமே இருந்து நூற்பாலை தொழிலாளர்கள்லாம் வேலை நிறுத்தம் செய்கிறாங்க. பெண்கள் ரொம்ப ஆர்வத்தோடு இதில் வந்து கலந்துக்கிறாங்க. உப்பு சட்டங்களை மீறியதற்காக அபராதம் கட்டிய முதல் பெண்மணி யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா ருக்மணி லட்சுமிபதி அவர்கள் தான். இவங்க ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி, அடிக்கடி கேட்டிருக்காங்க. உப்பு சட்டங்களை மீறியதற்காக அபராதம் கட்டிய முதல் பெண்மணி ருக்மணி லட்சுமிபதி. இயக்கத்தை நசுக்க காவல்துறை கொடுமையான படையை பயன்படுத்தியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி இரண்டு ஜனவரி இருபத்தி ஆறில் பரவலாக ஆர்யா அப்படின்னு சொல்லி அழைக்கப்பட்ட பாஷ்யம் புனித ஜார்ஜ் கோட்டையின் உச்சியில தேசிய கொடியை ஏற்றிருக்காங்க. பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு ஜனவரி இருபத்தி ஆறாம் தேதி ஆர்யா என்று அழைக்கப்பட்ட பாஷ்யம் புனித ஜார்ஜ் கோட்டையின் உச்சியில தேசிய கொடி ஏற்றிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் திருப்பூர் குமரனுடைய வீர மரணம் இதில் இருந்திருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி இரண்டு ஜனவரி பதினொன்று அன்னைக்கு திருப்பூர்ல கொடிகளை ஏந்திய வண்ணம் ஒரு நாட்டுப்பற்று மிக்க பாடல்களை பாடிக்கிட்டே ஊர்வலம் போகிறாங்க. வருஷம் பாருங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது, தேதி பாருங்க ஜனவரி பதினொன்று, திருப்பூர்ல நடக்குது இது. கொடி ஏந்தியபடி நாட்டுப்பற்று மிகுந்த பாடல்களை பாடிக்கிட்டு ஊர்வலமாக நிறைய பேர் போகிறாங்க. காவல்துறையினர் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா இரக்கமே இல்லாமல் அடித்து அந்த ஊர்வலமாக சென்றவர்களெல்லாம் உதைத்து கொடுமைப்படுத்த அதில் வந்து திருப்பூர் குமரன் என்று அழைக்கப்படக்கூடிய ஓகே எஸ் ஆர் குமாரசாமி அவர்கள் தேசிய கொடியை உயர்த்தி பிடித்தவாறே தன்னுடைய உயிரை விட்டிருப்பாங்க. இதனால தான் இவர் வந்து கொடிக்காத்த குமரன் என்று பரவலாக புகழப்படுகிறார். அந்த டேட் ஞாபகம் வச்சுக்கணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி இரண்டாம் ஆண்டு ஜனவரி மாதம் பதினோராம் நாள். சரியா? திருப்பூர் குமரன் அவர்கள் தடியடியின் மூலமாக இறந்த நாள். சரியா? முதல் காங்கிரஸ் அமைச்சரவை பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு தேர்தலில் காங்கிரஸ் வெற்றி பெற்றது. நீதி கட்சி படுதோல்வி அடைந்தது. தேர்தல்களில் காங்கிரஸ் பெற்ற வெற்றியானது மக்களிடையே அது பெற்றிருந்த செல்வாக்கை காட்டத் தொடங்கியிருக்கு. சென்னையில் ராஜாஜி முதல் காங்கிரஸ் அமைச்சரவையை அமைக்கிறாங்க. மதுவிலக்கை பரிசோதனை முயற்சியாக சேலத்தில் அறிமுகம் செய்கிறாங்க. இது எல்லாமே முக்கியமான கேள்வி. முதன் முதலாக காங்கிரஸ் அமைச்சரவையை சென்னையில் அமைத்தவர் ராஜாஜி. மதுவிலக்கை சேலத்தில் அறிமுகம் செய்தவர். பரிசோதனை முயற்சியாக அறிமுகம் செய்யப்பட்ட இடமும் கேட்பாங்க, சேலம். அறிமுகப்படுத்தியவர் யாருன்னு கேட்பாங்க. இதன் மூலமாக ஏற்படும் வருவாய் இழப்பை ஈடு செய்யறதுக்கு தான் விற்பனை வரியும் அறிமுகம் செய்திருப்பாங்க. தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்திய அமைச்சரவையை கலந்தாலோசிக்காமையே ஆங்கில அரசு இந்தியாவை இரண்டாம் உலகப் போரில் ஈடுபடுத்ததன் காரணமாக காங்கிரஸ் வந்து தன்னுடைய அமைச்சரவையை ராஜினாமாவும் செய்திருப்பாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதில். இந்திய எதிர்ப்பு போராட்டம் பாருங்க. பள்ளிகளில் இந்தி மொழியை கட்டாய பாடமாக அறிமுகம் செய்யப்படுது. இது ராஜாஜியால் மேற்கொள்ளப்பட்ட ஒரு சர்ச்சைக்குரிய நடவடிக்கை. சரியா? ஸோ பள்ளிகளில், தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பள்ளிகளில் இந்தி மொழியை கட்டாயப்படுத்தியவர் யாருன்னு கேட்டிங்கன்னா ராஜாஜி அவர்கள். தமிழ் மொழிக்கும் பண்பாட்டிற்கும் தீங்கு விளைவிக்க ஆரிய வட இந்தியர்களால் சுமத்தப்பட்ட ஏற்பாடாக தான் இது கருதப்பட்டது. ஸோ மக்கள்கிட்ட பெரும் மனக்கசப்பு ஏற்படுத்தி இதுக்கு எதிராக ஈவே பெரியார், அதாவது ஈவேரா என்று அழைக்கப்பட்ட பெரியார் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பிரச்சாரம் செய்ய ஆரம்பிக்கிறாங்க.
இந்திய எதிர்ப்பு மாநாடு ஒன்றையும் சேலத்தில் நடத்துகிறாங்க. இதை கேட்பாங்க, இந்திய எதிர்ப்பு மாநாடு ஒன்றை சேலத்தில் நடத்தியவர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா பெரியார். நடத்திய இடம் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா சேலம். உறுதியான செயல்பாட்டிற்கான திட்டத்தை மாநாடு வடிவமைத்தது. இந்திய எதிர்ப்பு போராட்டத்திற்கு ஒடுக்கப்பட்டோர் கூட்டமைப்பும் முஸ்லீம் லீக்கும் ஆதரவு கொடுக்குறாங்க. தாழமுத்து மற்றும் நடராசன் என்னும் இரண்டு ஆர்வமிக்க போராட்டக்காரர்கள் சிறையில் மரணம் அடைறாங்க. இந்த இது இந்திய எதிர்ப்பு போராட்டத்தின் போது சிறையில் மரணம் அடைந்த இரண்டு பேர் யாருன்னு பாருங்க, தாளமுத்து மற்றும் நடராசன் என்பவர்கள். திருச்சியிலிருந்து சென்னைக்கு ஊர்வலம் ஒன்று திட்டமிடப்பட்டது. சரியா? இந்த இந்திய எதிர்ப்பை பேஸ் பண்ணி திருச்சியிலிருந்து சென்னைக்கு ஊர்வலம் போகணும் அப்படின்னு சொல்றாங்க. பெரியார் உட்பட ஆயிரத்தி இரநூறு போராட்டக்காரர்கள் வந்து கைது செய்யப்படுறாங்க இந்த இந்திய எதிர்ப்பு போராட்டத்தின் போது. காங்கிரஸ் அரசு வந்து இதன் காரணமாக பதவியும் விலகுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்பதுல பதவி விலகுது இல்லையா? ஸோ நிர்வாகத்தை கை கொண்ட சென்னை மாகாண ஆளுநர் இந்தி கட்டாய பாடம் அப்படிங்கிறத நீக்கிறாரு. சரியா? சென்னை மாகாண ஆளுநராக வந்தவங்க வந்து இந்தி கட்டாய பாடம் அப்படிங்கிறத நீக்கிறாங்க. ஸோ வெள்ளையனே வெளியேறு இயக்க காலகட்டத்தில் தமிழகத்தில் போராட்டங்கள் எப்படி இருந்தது அப்படின்னு பார்க்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டு ஆகஸ்ட் எட்டில் வெள்ளையனே வெளியேறு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு காந்தியடிகள் செய்ய அல்லது செத்துமடி அப்படின்னு சொல்லிட்டு முழக்கமிடுறாங்க. இது முன்னாடியே பார்த்தோம். ஒட்டுமொத்த காங்கிரஸ் தலைவர்களும் ஒரே இரவில் கைது செய்யப்படுறாங்க. ஒவ்வொரு ரயில் நிலையத்திலும் காவலர்கள் எல்லாருமே உள்ளூர் தலைவர்களுடைய பெயர் பட்டியலை வச்சுக்கிட்டு அவங்க வர வர ரயிலை விட்டு இறங்க இறங்க கைது செய்கிறாங்க. சரியா? அந்த சமயத்தில் தான் பம்பாயிலிருந்து ஊருக்கு திரும்பிட்டு இருந்த கு காமராசர் அவர்கள் பார்த்தாங்கன்னா இந்த விஷயத்தை கவனிக்கிறாங்க. ஸோ காவல்துறையர்கிட்ட இருந்து கண்ணில் படக்கூடாது அப்படின்னு அவர் என்ன பண்ணுவாருன்னா அரக்கோணத்திலே இறங்கிடுவார். சரியா? அதுக்கப்புறம் அவர் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அங்கிருந்து தப்பிச்சு தலைமறைவாகி வெள்ளையனே வெளியேறு இயக்கத்திற்காக மக்களை திரட்டும் பணியை மேற்கொண்டார். இந்த கொஷின் கேட்பாங்க, வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தின் போது மக்களை திரட்டும் பணியை மேற்கொண்டவர் யார் அப்படின்னு கேட்பாங்க. காமராசர் அவர்கள். ஏன்னா அவர் தான் பம்பாயிலிருந்து சென்னை வரும்போது அரக்கோணத்திலே இறங்கி தப்பிச்சு போவார். தீராத மக்கள் இயக்கம். ஸோ இந்த இயக்கத்தின் சமூகத்தின் அனைத்து பிரிவினரும் பங்கேற்றனர். இது ஒரு கொஷின் கேட்பாங்க, சமூகத்தின் அனைத்து பிரிவினரும் பங்கேற்ற இயக்கம் எது அப்படின்னு கேட்டாங்கன்னா வெள்ளையனே வெளியேறு இயக்கம். பக்கிங்காம் மற்றும் கர்நாடிக் மேல் சென்னை துறைமுகம், சென்னை மாநகராட்சி மற்றும் மின்சார ட்ரம் போக்குவரத்து போன்ற இடங்களில் பெருமளவிலான தொழிலாளர் போராட்டங்கள் நடைபெற்றன. ஸோ சென்னை மாகாணத்தை பொறுத்த வரைக்கும் எங்கெல்லாம் தொழிலாளர் போராட்டங்கள் நடைபெற்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பக்கிங்காம் அப்படிங்கிற பிளேஸு, கர்நாடிக் மில்லு, சென்னையை சேர்ந்த துறைமுகம், சென்னை மாநகராட்சி மற்றும் மின்சார டிராம் போக்குவரத்து, இந்த இடங்கள்லாம் பெருமளவு தொழிலாளர் போராட்டங்கள் நடைபெற்றன. பெரும் எண்ணிக்கையில் ஆண்கள் பெண்கள் இந்திய தேசிய இராணுவத்தில் சேர்ந்தனர். ஸோ இந்த காலகட்டத்தில் பல்வேறு ஆண்களும் பெண்களும் இந்திய தேசிய இராணுவத்தில் ஐஎன்ஏவில் சேர்றாங்க. வெள்ளையனே வெளியேறு இயக்கம் இரக்கமற்ற முறையில் ஒரு வன்முறை மூலமாக தான் ஒடுக்கப்படுது. ராயல் இந்திய கப்பற்படை புரட்சியும் இங்கிலாந்தில் புதிதாக ஆட்சி பொறுப்பேற்ற தொழிலாளர் கட்சி அரசு தொடங்கிய பேச்சுவார்த்தைகளும் இந்திய விடுதலைக்கு வழிகோலின. ஸோ ஃபைனலாக வந்து ராயல் இந்திய கப்பற்படை புரட்சியின் காரணமாகவும் இங்கிலாந்தில் புதிதாக ஆட்சி பொறுப்பேற்றவர்கள் வந்து தொழிலாளர் கட்சி, ஸோ அதன் சார்பாக கிளமன் அட்லி பொறு வந்திருப்பார். ஸோ அரசு தொடங்கிய பேச்சுவார்த்தைகள்லாம் சேர்த்து இந்திய விடுதலைக்கு வழிகோலுது. சோகம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நாடு இந்தியா பாகிஸ்தான் என இரண்டாக பிரிக்கப்பட்டது தான். அது குறித்து எட்டாம் பாடத்தில் நம்ம தெளிவாகவே ஆல்ரெடி வந்து எடுத்துரைத்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சரியா? இந்தியா பாகிஸ்தான்னு நாடு வந்து விடுதலை பெறும்போது இரண்டாக பிரிக்கப்படுது. அது ஒரு சோகம் மட்டும் இதில் இருந்திருக்கு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் அடுத்த லெசன் பார்க்கலாம். நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் நம்ம சேனல் லிங்க்கை ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.